உண்மைகள் பேசட்டும். இங்கே மறைக்கப்பட்ட வரலாறுகளும் அழிக்கப்பட்ட குரல்களும் பேசுகின்றன.
ஐபிசி தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மற்றொரு உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சியில் அனைவரையுமே சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரங்களிலும் உங்களுக்கான பல மறைக்கப்பட்ட உண்மைகளையும் பல உண்மையான வரலாறுகளையும் தோண்டி எடுத்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த செம்மணி தொடர்பான விடயங்கள் பல இடங்களிலே பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற, பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த செம்மணி அகழ்விலே நாளாந்தம் இப்போது மீண்டும் அகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. 200 தாண்டி இருக்கிறது. மனித உடலங்கள், எச்சங்கள் 200 தாண்டி இருக்கிறது. இப்படியான நிலவரங்கள் நகர்ந்து கொண்டிருக்கையிலே ஒரு சில சலசலப்புகள் இந்த செம்மணி தொடர்பான விடயங்களிலே ஆங்காங்கே சமூக வலைத்தளங்களிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அல்லது கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதே நேரத்தில் இந்த மனித உடலங்களை அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற விடயங்கள் தொடர்பாக நீதிமன்றத்தினுடைய கட்டளைகள், தீர்ப்புகள், நகர்வுகள், இப்படி ஏராளமான விஷயங்கள் எங்களை சுற்றி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த செம்மணி மனித புதைகுழி இப்போது மீண்டும் தோண்டி எடுக்கப்படுவதற்கான ஒரு காரணகர்த்தாவாக கிருபாகரன் செயற்பட்டு அதை செவ்வனவே செய்து கொண்டிருக்கிறார். அவரோடு தான் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சி பேசப்போகிறது. பல எண்ணம் மறைக்கப்பட்ட உண்மையான விஷயங்களை பேசப்போகிறது. வணக்கத்தோடு வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இந்த செம்மணி மனித புதைகுழி இப்போது இலங்கையிலே அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மனித புதைகுழிகளில் இரண்டாவது மிகப்பெரிய ஒரு மனித புதைகுழியாக உருப்பெற்றிருக்கிறது. இது நான் நினைக்கிறேன் முதலாவது மிகப்பெரிய மனித புதைகுழியாக மாறக்கூடிய சாத்தியப்பாறுகளும் இருக்கிறது. அந்த அளவுக்கு நாளாந்தம் அந்த எண்ணிக்கைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. புதிதாக ஒரு விஷயம் வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த அரியால பிரதேசத்தில் நிறைய இடங்களில் இப்படி மனித புதைகுழிகள் இருக்கிறது, இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் நிறைய நபர்கள் என்பது தொடர்பான விஷயங்கள் சாதாரணமாக ஒரு செவிவழி செய்தியாக பரவிய விஷயங்கள் இப்போது ஆதாரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது சோமரத்ன ராஜபக்ஷ ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியிருந்தார் அண்மை காலத்தில். இன்னொரு மனித புதைகுழி ஒன்று இருக்கிறது, அதிலும் குறிப்பாக இடத்தையும் குறிப்பிட்டு மணியந்தோட்ட பகுதியிலே இடத்தையும் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். ஆனால் அந்த பேச்சுக்கள் அமைதியாக உறங்கிவிட்டது. என்ன காரணம்?
அதாவது குறித்த 99ஆம் ஆண்டு 98ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இவர்களுக்கு எதிரான தீர்ப்பு நீதிமன்றத்தில் 3 பேர் கொண்ட அட்பார் நீதிமன்றம் முன்னால் வழங்குகின்ற போதே அவர்கள் அதற்கான வாக்குமூலத்தை அளித்திருந்தார்கள். அதாவது இந்த அரியாலை செம்மணி சுற்று வட்டாரங்களிலே 300 தொடக்கம் 400 வரையான உடல்கள் இருப்பதாகவும் அவை விட பல மனித புதையல்கள் காணப்படுவதாக அவர்கள் அன்று வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் இலங்கையினுடைய நீதித்துறையோ அல்லது இலங்கையினுடைய ஜனாதிபதியோ அல்லது இலங்கையினுடைய சட்டமா திணைக்களமோ இது தொடர்பான ஆக்கபூர்வமான ஒரு விசாரணையை முன்னெடுத்ததாக நான் அறியவில்லை, மக்களும் அதனை அறியவில்லை. இருந்த போதிலும் அவர்கள் உயிருள்ள உடல்கள் போராடி களைத்திருந்த நிலைமையில் உயிரற்ற என்பு தொகுதிகள் போராடத் தொடங்கிய பின்னர் இதனுடைய வரலாற்று மீண்டும் தொடர சோமரட்ன ராஜபக்ச நீதிமன்றத்தில் இருந்து கொண்டு அதனுடைய உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வருகிறார். என்னை பொறுத்தவரை துரதிருஷ்டவசம் 2003ஆம் ஆண்டு இலங்கை மனித உரிமை அமைப்பினால் வெளியிடப்பட்ட காணாமல் போனோர் தொடர்பான அறிக்கை 2025ஆம் ஆண்டு பொதுவெளிக்கு வந்திருந்தது. அந்த அறிக்கையிலே மிகவும் தெளிவாக அந்த அறிக்கையை தயாரிப்பதில் இருந்த அமைப்பினுடைய செயலாளராக கடமை ஆற்றியிருந்த ஒரு நபர் அண்மையில் ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தினார். சோமரட்ன ராஜபக்ச தன்னுடைய வாக்குமூலத்திலே அரியாலை செம்மணி பகுதியிலே ஒரு உளவு இயந்திரத்தில் தேங்காய்கள் கொண்டு வருவது போன்று உடல்கள் கொண்டு வரப்பட்டு உளவு இயந்திரத்தினால் டிப் பண்ணப்பட்டு கொட்டப்பட்டு உடல்கள் விதைக்கப்பட்டிருக்கின்றதாக அவர் வாக்குமூலம் வழங்கியதாக அந்த மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அந்த அறிக்கையை தயாரித்த செயலாளர் அதனை வெளிப்படையாக ஊடகங்களில் தெரிவித்திருந்தார். அதனுடைய காட்சிகளாக நாங்கள் இன்று செம்மணியில் காண்கின்றோம். ஆனால் அவர் வெளிப்படுத்த வேண்டிய ஏனைய மனித புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகள் உள்ளக ரீதியாக இடம்பெற்றதாக எங்கும் சாத்தியக்கூறு இல்லை. இந்த நிலைமை தான் குறித்த குற்றவாளி தாமாக முன்வந்து தனது மனைவியினூடாக ஜனாதிபதிக்கும் அதன் பின் சர்வதேசத்திற்கும் ஒரு செய்தியை எழுதியிருந்தார். அதில் இரண்டாவதாக வெளியிட்ட அறிக்கையில் மிகவும் தெளிவாக கூறியிருந்தார். அரியாலை பகுதியில் மணியந்தோட்டம் பகுதியில் கூட ஒரு மனித புதைகுழி இருப்பதாக, அதனை தன்னால் ஒரு சர்வதேச விசாரணை உட்படுமாக இருந்தால் தான் சொல்ல தயனால் உள்ளக நீதி பொறிமுறையை நாங்கள் மட்டுமல்ல அவரும் கூட அதை நிராகரிக்கின்றார் என்றால் இலங்கையினுடைய நீதித்துறை எவ்வாறு இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் அந்த குறித்த மணியந்தோட்டம் மனித புதைகுழி என்பது சோமரட்ன ராஜபக்சவுக்கு மட்டுமல்ல, அரியாலையில் வாழ்கின்ற மக்களுக்கும் அது தெரியும். அவர்கள் சிலர் எனக்கு அதை தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக இவ்வாறான மனித புதைகள் துரதிருஷ்டவசம் எங்கே எங்கே இருக்கின்றது என்று நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால், இராணுவத்தினுடைய உயர் பாதுகாப்பு வலயத்தினுடைய மண்ணெண்ணை செல்கின்ற காவலரின் அந்த அணைகளுக்கு அருகிலும் அவருடைய உயர் பாதுகாப்பு வலயங்களில் இராணுவ முகாம்கள் அமைந்திருந்த இராணுவ முகாம்கள், சோதனை சாவடிகளுக்கு மிக அருகிலும் சதுப்பு நிலங்களிலுமே இவ்வாறான மனித புதலிகள் காணப்படுகின்றன. அதுவும் குறிப்பாக நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த முடியும். அரியாலை பகுதியிலே புங்கங்குளம் பகுதியில் இருந்த இராணுவ முகாமில் கூட மனித புதலிகள் காணப்படலாம் என்ற ஒரு பரவலான கருத்துருவாக்கம் இருக்கின்றது. அதனை விட அப்போது அந்த குற்றவாளிகள் 26 இடங்களை அடையாளப்படுத்தியிருந்தார் நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் நீதிமன்றத்தில் 10 விடயங்களை முதலாவது 10 இடங்களை முதலாவது குற்றவாளியும், இரண்டாவது குற்றவாளி பெரேரா என்பவர் 5 இடங்களையும், மூன்றாவது குற்றவாளியான அவர் அந்த யாழ் வளைவுக்கு அருகாமையில் இருக்கின்ற சைவ ஆலயத்திற்கு அருகில் ஒரு சமூக மனித புதகுழியையும் தன்னால் அடையாளம் காட்ட முடியும் என நீதிமன்றத்தில் கூறியிருந்த போதிலும், என்னை பொறுத்தவரையில் அரியாலையில் புங்கங்குளம், ஜெயா பில்டிங் இராணுவ முகாம், சாலி முகாம் என அழைக்கப்படுகின்ற துண்டி இராணுவ முகாம், நெடுங்குளம் சந்தியில் இருந்த இராணுவ முகாம், பொன்னம்பலம் சந்தியில் இருந்த இராணுவ முகாம், முள்ளியில் இருந்த இராணுவ முகாம், கொட்டுக்கிணத்தடி சி சித்திரவதை முகாம், அதனை விட யாழ் வரவேற்கின்ற வளைவில் இருந்த இராணுவ சோதனை சாவடி, இவை அனைத்திலும் இவை காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஒரு சர்வதேச நீதி விசாரணை பெறுமாக இருந்தால் இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் சாட்சி வழங்க தயாராக இருக்கின்றார்கள். தற்பொழுது அவர்கள் சாட்சிக்கு 29 வருடம் இந்த விசாரணை கடந்தும், இந்த நிகழ்வு கிருஷாந்தனுடைய நிகழ்வு கடந்து 29 ஆண்டுகள் கடந்தும் அதன் பயத்திலிருந்து அவர்கள் சாட்சியம் அளிக்க இப்பொழுதும் பயப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இங்கே இருந்த இராணுவ சூழ்நிலையும் நீதி விசாரணையும் எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும்.
இந்த மணியந்தோட்ட பகுதியிலே இருக்கின்ற மனித புதைகுழி, அதாவது இவர் கூறிய சோமரத்ன ராஜபக்ஷ கூறிய மனித புதைகுழி, நீங்கள் சொல்லியிருந்தீர்கள் இப்போது மக்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள், மக்கள் செய்தியாக சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி, அதை உங்களால் அடையாளப்படுத்த முடியுமா? இந்த இடத்துல தோண்டினால் இப்படி செம்மணியை ஒத்த ஒரு புதைகுழி இருக்கும் என்ற ஒரு அடையாளப்படுத்தல் முடியுமா?
நிச்சயமாக என்னால் முடியும். ஆனால் அதனுடைய இடத்தினுடைய தோற்றுவாய்கள் மாற்றப்பட்டதாகவும் ஒரு செய்திகள் இருக்கின்றது. இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டும், எங்கே சுடலைகள், கனத்த மையானங்கள், கிறிஸ்தவர்களுடைய உடல் அடக்கம் செய்கின்ற இடங்களில் இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெற்று இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும், அதுவும் குறிப்பாக மணியந்தோட்டம் பகுதியில் ஒரு கிறிஸ்தவர்களுக்கான உடல்களை அடக்கம் செய்கின்ற ஒரு இடத்தில் இருந்து குறித்த காலப்பகுதியில் இருந்து தெரியாதவர்கள் அந்த இவை அகற்றப்பட்டு போனதாகவும் ஒரு செய்திகள் இருக்கின்றன. இருந்த போதிலும் ஒரு குறித்த ஒரு பகுதி அதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதியாக மக்கள் கூறியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் என்னை அதை அடையாளப்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது.
கட்டாயம் இப்படியான இடங்கள் உண்மையிலே நீங்கள் சொல்லியிருந்தீர்கள் அடையாளப்படுத்தலாம் என்று சொல்லி, நீதிமன்ற செயற்பாடுகள் மூலமாக அதை ஏன் முன்னெடுக்க தயங்குகிறீர்கள்?
இல்லை, ஒன்றும் தயக்கம் இல்லை. ஏனென்றால் நாங்கள் ஒவ்வொரு கட்டம் கட்டமாக அந்த நிகழ்வுகளை அதனுடைய உண்மைத்தன்மைகளை நன்கு அறிந்து அது தொடர்பான என்ன இலங்கையினுடைய விசாரணை என்பது ஒரு நடுநிலையான விசாரணையாக இருக்க மாட்டது. எனவே துரதிருஷ்டவசம் சாட்சிகளாகவும் வழக்காளியாகவும் இருக்கின்ற எங்களிடம் நாங்கள் செல்லாமலே பொதுமக்கள் வந்து அந்த நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அதனுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். ஆகவே அனைத்து கருத்துக்களையும் ஒருங்கமைத்து, அனைத்து நிகழ்வுகளையும் ஒருங்கமைத்து அதன் அடிப்படையில் தான் நாங்கள் ஒவ்வொரு கட்டமாக அதை நகர்த்த முடியும். அதுவும் குறிப்பாக கடந்த 26ஆம் தேதி மண்டதீவில் நடைபெற்ற அந்த மனித புதைகுழி அடையாளப்படுத்தல் நிகழ்வை கூட நீங்கள் பார்க்கலாம். எனவே நாங்கள் அவசரமாக அனைத்தையும் செய்து அதனை பாலடிக்காமல் என்னை பொறுத்தவரையும் ஒரு சிறந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அந்த கட்டமைப்பு ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையை வலுப்படுத்துவதாக கோருவதாக இருக்கக்கூடியவாறு என்றால் இங்கே என்னுடைய நீதித்துறையும் சட்டமா திணைக்களமும் எங்களுடைய பிரச்சனைக்கு எந்த தீர்வும் தராத இடத்தில் நாங்கள் அதனை மக்களிடமிருந்து அந்த தகவலை திரட்டி மக்களுடைய சாட்சிகளின் அடிப்படையில் அதனை அடையாளப்படுத்தி அதை கொண்டு செல்வதற்கான ஒரு பொறிமுறையை உருவாக்க வேண்டும். அது உருவாக்குவதான ஆக்கபூர்வமான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றோம். எனவே அதை அடுத்த அடுத்த படிப்படியான செயற்பாடுகளூடாக நீங்கள் அதனை அவதானிக்கலாம்.
செம்மணி மனித புதைகுழி இப்போது 200 தாண்டி அந்த இடத்திலே அகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த செம்மணி மனித புதைகுழிகள் தொடர்பான அல்லது அதை தோண்டி எடுக்கின்ற விடயங்கள் தொடர்பாக அல்லது அந்த விடயங்களுக்கான நீதியினுடைய நகர்வுகள் தொடர்பாக கிருபாகரன் ஒரு வழக்காளியாக, அதாவது இந்த வழக்கை தொடர்நராக இந்த செம்மணி மனித புதைகுழியில எந்த அளவுக்கு நம்பிக்கை கொண்டிருக்கிறார் இப்போது?
இல்லை, என்னென்றால் குறித்த வழக்கு, அதாவது இது என்னை பொறுத்தவரையில் ஒரு மூன்றாவது வழக்கு. அதாவது முதலாவது வழக்கு கிருசாந்தினுடைய படுகொலை வழக்கு, ரெண்டாவது வழக்கு செம்மணி அவர் நீதிமன்றத்தில் சாட்சியங்கள் கூறின பின்னர் 29/98 99 நினைக்கிறேன், 98 நினைக்கிறேன். அந்த வழக்கு ரெண்டாவது வழக்கு செம்மணி படுகொலை வழக்கு. இது மூன்றாவது வழக்கு. இந்த மூன்றாவது வழக்கு தொடர்பாக இலங்கையினுடைய நீதித்துறைக்குள் அது இருப்பதனால் நான் கருத்துக்களை கூறுவதனால் அது அதனுடைய செயற்பாடுகளை தடைப்படுத்துவதாக அல்லது இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே அது தொடர்பான கருத்துக்களை வைத்து செம்மணி தொடர்பாக மிக தெளிவான என்னுடைய கருத்தை நான் கூற முடியும். என்னை பொறுத்தவரையில் அந்த உடல்கள் அங்கிருந்து 15 உடல்கள் கைப்பற்றப்பட்டிருந்தன குறித்த 99ஆம் ஆண்டு கால பகுதி. அந்த உடல்கள் அடையாளப்படுத்துவதற்கே 29 வருடங்கள். அதனுடைய மரபணுக்களோ காவன் பரிசோதனை இடம்பெறுவதற்கே 29 வருஷங்கள். இன்னும் அது தொடர்பான அறிக்கைகள் இல்லை. ஜனாதிபதி ஆணைக்குழுக்கள், இன்டர்நேஷனல் விசாரணை தனியார் அமைப்புகள் செய்த விசாரணை அறிக்கைகள், இலங்கை மனித உரிமை அமைப்புகள் செய்த அறிக்கைகள் எல்லாம் இருந்தும் கூட இதற்கான ஒரு நீதி பொறிமுறை இலங்கை செய்யவில்லை. அதனை கிடப்பில் தான் போட்டிருக்கின்றது. இதுதான் ஏனைய மனித புதைகுழியிலும் தொடரும். இதற்காகத்தான் நாங்கள் சர்வதேச எலும்புக்கூடுகளை அடையாளப்படுத்துவதன் பின்னர் இதற்கான விசாரணை என்பது ஒரு சர்வதேச தலையீட்டுடன் கூடிய சர்வதேச விசாரணை, அதுவும் குறிப்பாக இந்த மனித உரிமை கவுன்சிலை விட என்னை பொறுத்தவரையில் சர்வதேச நீதிமன்றத்திலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலும் ஏக காலத்தில் இதனை கொண்டு செல்வதற்கான உபாயங்களை தமிழ் மக்கள் உருவாக்க வேண்டும். அதை உருவாக்குவதன் ஊடாக மட்டும்தான் எங்களுடைய நோக்கம் தனிநபர்களை தண்டிப்பதற்கு மேலாக இதனை ஒட்டுமொத்தமாக இன்று செம்மணியில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தை அங்கே என்பு தொகுதியாக இருக்கின்றது என்றால் அந்த குழந்தை எந்த ஒரு பயங்கரவாத செயற்பாடிலும் ஈடுபட்டிருக்க மாட்டாது, அதற்கான சாத்தியக்கூறே இல்லை. அந்த நிலைமையில் நடையே பயிலாத குழந்தைகள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கான ஒரே காரணம் தமிழர் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் அந்த குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு மேலாக சர்வதேச நீதிமன்றத்துக்கு இது கொண்டு செல்லப்பட்டு இந்த இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசானது சுதந்திரத்துக்கு பின்னர் 2025 வரை இன்னும் தமிழர் மீது இனப்படுகொலையும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையும் செய்து வருகின்றது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இந்த இரண்டு தளங்களிலும் ஏக காலத்தில் நாங்கள் அதற்கான கொண்டு செல்வதற்கான வழிமுறைகளை கையாண்டு அதனை கொண்டு சென்று சர்வதேச பொறிமுறைக்கு இது உட்படுத்துவதன் ஊடாக மட்டும்தான் தமிழருக்கு தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
இந்த செம்மணி விடயம் அரசியல்வாதிகளிடையே ஒரு சில மடைமாற்ற செயற்பாடுகள் அரசியல்வாதிகள் செய்கின்றார்களோ என்ற ஊகங்கள் அல்லது கேள்விகள் அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலே இருக்கிறது. அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள், எவ்வாறு பார்க்கிறீர்கள்? ஏனென்றால் இப்போது சாதாரணமாக இணையதளம் மூலமாக செய்திகளை வாசித்து விட்டு அதை போய் தென்னிலங்கையிலே செம்மணியினுடைய வரலாறு இதுதான், இப்படி இப்படியான விஷயங்கள் தான் நடந்தது என்று சொல்லக்கூடிய நபர்கள் இப்போது முளைத்து எழுந்திருக்கிறார்கள். அது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் எப்படி?
இல்லை, நிச்சயமாக இது 100க்கு 100% உண்மை இருக்கின்றது. என பழைய நிகழ்வுகளாக இருக்கலாம், அல்லது தற்பொழுது அகலப்படுகின்ற எண்பு தொகுதியினுடைய நிகழ்வுகளாக இருக்கலாம், அல்லது நீதிமன்றத்தில் கையாளப்படுகின்ற விடயங்களாக இருக்கலாம். ஊடகங்களிலும் தொழில்நுட்பத்தின் ஊடாகவும் மற்றும் சில நபர்களாலும் மடைமாற்றப்படுகின்றது என்பது எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. எனவேதான் என்னை பொறுத்தவரை இந்த பழைய வரலாறும் தற்பொழுது நிகழ்வுகளும் ஒழுங்காக ஆவணப்படுத்தப்பட்டு ஒரு ஆவணமாக தமிழ் மக்களிடம் மட்டுமல்ல சிங்கள மக்களிடமும் சர்வதேசத்திடமும் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. ஏனென்றால் இதுவரை நடந்த அனைத்து விசாரணை அறிக்கைகளையும் நான் பார்வையிட்டிருந்தேன். செம்மணி படுகொலை தொடர்பாகவும் கிரிசாந்தி படுகொலை தொடர்பாகவும் அதிலிருந்து பல அதிகாரிகள் தப்பித்து இருக்கின்றார்கள். அதுவும் இராணுவத்தினுடைய தலைமை பதவிக்கு கூட சென்றிருக்கின்றார் என்ற துரதிருஷ்ட செய்தி எனக்கு கிடைத்திருக்கிறது. எனவே இவர்களுடைய முகங்களை வெளிப்படுத்த வேண்டும். வெளிப்படுத்தினால் மட்டும்தான் இது ஒரு திட்டமிட்ட அடிப்படையில் ஒருங்கிணைந்த அடிப்படையில் சிப்பாய் சார்ஜன் லெப்டினன்னால் மட்டுமல்ல, கோப்ரலால் மட்டுமல்ல, இது மேயர், பிரிகேடியர், லெப்டினன்ட் கர்னல், இராணுவ தளபதி, முப்படை தளபதியான ஜனாதிபதி, இந்த இறைமையான அரசு ஒருமித்த அடிப்படையில் வடகிழக்கு செய்திருக்கின்றதை எம்மை உறுதிப்படுத்த முடியும். எனவே அதனை ஆவணப்படுத்துவதற்கான ஒரு ஒழுங்கமைப்பை ஏற்படுத்த வேண்டும்.
இது அரசியலை நாங்கள் தவிர்க்க முடியாது. அரசியலுக்கு அப்பால் அரசியல்வாதிகள், பொதுமக்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள், சாட்சியங்கள் அனைத்தையும் ஒன்றிணைத்து ஒரு உண்மையான அறிக்கையை, உண்மையான நிகழ்வை அறிக்கையிட வேண்டிய தேவை ஊடகங்களுக்கும் இருக்கின்றது, எனக்கும் இருக்கின்றது.
கிருபாகரனிடம் ஆதாரங்கள் இருக்கிறது என்று சொல்லி கிருபாகரன் பல இடங்களில் ஊடகங்கள் மூலமாக பதிவு செய்திருக்கிறார். அப்படி என்னதான் ஆதாரங்கள் இருக்கிறது, அதை எப்போது வெளிப்படுத்த போறீர்கள்?
என்னன்னு சொன்னால், ஆதாரங்கள் என்பது ஆவணங்களாகவும் கண்கண்ட சாட்சிகளாகவும் இப்போ செம்மணி வழக்கை பொறுத்தவரையில் ஒரு அதிகமான பெற்றோர் வெளியிட்ட தகவல் 25 அமைப்புகளுக்கு மேற்பட்ட அமைப்புகளிடம் தாங்கள் சாட்சியங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அது இராணுவ மட்டத்திலாக இருக்கலாம், கடந்த காலங்களில் போலீஸ் மட்டத்திலாக இருக்கலாம், ஜனாதிபதி ஆணைக்குழுக்கள், சர்வதேச மன்னிப்பு சபை, சர்வதேச மனித உரிமை செயற்பாட்டு நிறுவனங்கள், சாட்சியங்கள் மிகவும் தெளிவாக ஆவணங்களோடு ஒப்படைக்கப்பட்ட சாட்சியங்கள் ஒப்படைக்கப்படவில்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
கடந்த காலம்
அனைத்து சாட்சியங்களும் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. இவை மக்கள் சாட்சியாகவும் இருக்கின்றார்கள். இதனை ஒரு சர்வதேச பொறிமுறை, நம்பிக்கையான ஒரு பொறிமுறை வருகின்ற போது அதை வெளிப்படுத்தக்கூடிய இது இருக்கும், அல்லது கட்டங்கட்டமாக என் மூலமாகவோ அல்லது குறித்த அந்த மக்களோ அதனை வெளியிடுவார்கள்.
இல்லை, இப்போ கிருபாகரனிடம் இருக்கிறதா அந்த சாட்சிகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு திறன், அல்லது அந்த சாட்சிகளை ஒழுங்குபடுத்தி இப்போது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு கட்டமைப்பு உங்கள்கிட்ட இருக்குதா? இப்போ
இல்லை, அந்த கட்டமைப்பு என்பது அந்த பொதுமக்கள்
நான் சொல்வது கட்டமைப்பு என்பது ஆதார ரீதியான விடயங்கள் உங்களிடம் சேகரித்து வைத்திருக்கிறீர்களா?
இருக்கின்றது. என்னென்னா, நான் ஒரு வழக்காளியாக இருந்தாலும் இந்த வழக்கு தொடர்பு இல்லாமல் 2009 செம்மணி படுகொலை வழக்காக இருக்கலாம், அல்லது கிருஷாந்தினுடைய வழக்கு தொடர்பாக 100க்கு 70% தகவல்களை திரட்டி என்னிடம் இருக்கின்றது.
வைத்திருக்கிறீர்கள். ம்
ஆனால் அவை முழுமைப்படுத்த வேண்டுமாக இருந்தால் அனைவரும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து, இது என்னிடம் மட்டுமில்லை, ஏன்னா என்னிட்ட வரையில் இது வந்து சாட்சிகள் அவைலவல் வச்சிருக்கணும்.
ம் ம் ம்.
இங்கே இருக்கின்ற பயங்காரணம், அச்ச உணர்வு காரணமாக அவர்கள் முன்வரவில்லை, முன்வருகின்றார்களும் இல்லை. அதனையும் தெளிவாக சொல்ல வேண்டும். எனவே ஒரு சுயாதீனமான ஒரு பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும். அந்த சுயாதீனம் என்பது மனித உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர் தன்னுடைய அண்மையில் வெளியிட்ட அறிக்கையில் கூறியவாறு உள்ளக ரீதியான சுயாதீனமாக இருக்குமானால் அது மீண்டும் தமிழர்களை இந்த மனித புதகுழிக்கு கொண்டு செல்கின்ற செயற்பாடாகத்தான் அமையும்.
இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த சிஐடி அல்லது DID பல இடங்களில் தங்களுடைய திறமைகளை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல வழக்குகள், அதே நேரத்தில் பல விசாரணைகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கூட கைது செய்திருந்தார்கள். இப்படியான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற சிஐடி தரப்பு ஏன் இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பாக அதனுடைய உண்மைத்தன்மை அல்லது அந்த நேரத்தில் செயற்பட்ட இராணுவ வீரர்களோ அல்லது இராணுவ அதிகாரிகளோ அந்த இராணுவ கட்டமைப்பையோ ஜனாதிபதியையோ ஏன் விசாரணைக்கு இவ்வளவு காலம் உட்படுத்தவில்லை? ஏனென்றால் ஒரு 200க்கும் மேற்பட்ட உடலங்கள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ அவர்களுடைய விசாரணை நீதிமன்றத்தில் கூட அவர்கள் சொல்லியிருந்தார்கள், நாங்கள் இன்னும் விசாரணையை ஆரம்பிக்கவில்லை, இப்போதுதான் தகவலை திரட்டி இருக்கிறோம் என்று சொல்லி. அப்போ ஏன் இந்த செம்மணி விடயத்திலே அவர்கள் ஒரு மந்தகதியாக செயற்படுகிறார்கள்?
இது தொடர்பாக நீங்கள் அவையில் தான் கேட்கணும். என்ன நீதிமன்றத்தில் இந்த இது விடயம் இருக்கின்றது.
இல்லை, நீங்கள் ஒரு வழக்காளியாக
ஆனால் உடனடியாக இதில் முக்கிய விடயம், அந்த வழக்கு தொடர்பாக அவர்கள் பொறுப்பேற்ற அன்றே என்னிடம் வாக்குமூலம் பெற வேண்டும் என கூறி 5 மணித்தியாலத்துக்கு மேற்பட்ட மணித்தியாங்களை என்னை வைத்திருந்து சிங்களத்தில்
இந்த இடத்துல நான் ஏன் இந்த விடயத்தை பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், பலரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கிறது, உங்களிடம் பெறப்பட்டிருக்கிறது, அந்த சுடலை நிர்வாகத்திடம் பெறப்பட்டிருக்கிறது, ஏன் எரிக்கின்றவர்களிடம் கூட பெறப்பட்டிருக்கிறது. அதை தவிர அங்கு வந்து போகின்ற ஊடகவியலாளர்கள் சில பேரிட்ட பெறப்பட்டிருக்கிறது, சாட்சிகள் சில பேரிட்ட பெறப்பட்டிருக்கிறது வாக்குமூலம். ஆனால் அந்த விடயங்களை நீதிமன்றத்தில் அவர்கள் வெளிப்படுத்தவில்லையே.
அதில் சென்ற 14ஆம் தேதி இருந்த நீதிமன்ற வழக்கில் அவர்கள் அதற்கான ஒரு கால அவகாசம் இப்பொழுது தொடங்கவில்லை, நாங்கள் ஒரு கால அவகாசம் தேவை என அவர் குறிப்பிட்டிருந்தார்கள். அதற்காக அவரிடம் நீங்கள் கேட்கணும். ஆனால் என்னிடம் கூட உடனடியாக அவர்கள் வாக்குமூலம் 5 மணித்தியாலம் பெற்று சிங்களத்தில் பெற்று சிங்களத்தில் கையொப்பம் இடுமாறு கேட்டார்கள். நான் மறுத்தேன். 2-3 தினங்கள் அது தொடர்பான ஒரு கடுமையான எச்சரிக்கை செய்யும் தொனியில் கூட அது கையொப்பம், என்னால் சிங்களத்தில் என்ன அவர்கள் எழுதியிருக்கின்றார் விடயம் எனக்கு தெரியாது என்ற அடிப்படையிலே நான் அதை மறுத்தேன். பிறகு அதை நீதவானுக்கு தெரியப்படுத்தினேன். நீதவான் அவர்கள் குற்றப்புலனாய்வு பொறுப்பு அதிகாரிக்கு அவர் தெரியாமல் என்றால் நீங்கள் தமிழில் தான் கையொப்பம் பெற வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் கூறியிருந்தார். இருந்த போதிலும் மீண்டும் என்னிடம் கையொப்பம் கேட்டார்கள். நான் மறுத்துவிட்டேன். போல சில தினங்களுக்கு பின்னர், நான் ஒரு வாரங்களுக்கு பின்னர் நினைக்கிறேன், அதுக்கு பின்னர் அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை செய்து தருகிறோம், கையெழுத்து வையுங்கள் என்று கூறி நானும் அதை வாசித்து நான் வைக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று சென்றிருந்தேன். அதனை தமிழில் மொழிபெயர்த்தார்கள். நான் சிங்களத்தில் வழங்கிய வாக்குமூலத்திற்கு மேலதிகமாக தமிழில் மேலதிகமான ஒரு கேள்வியையும் கேட்டு அதற்கான விடையையும் இணைத்துக் கொண்டு கையெழுத்து வாங்கினார்கள். அந்த கேள்வி எவ்வாறாக இருந்தது என்றால், நீங்கள் காணாமல் போனோர் தொடர்பில் அவருடைய வீடுகளுக்கு சென்று சந்திப்பை நீங்கள் செய்கிறீர்களா, அது ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துகிறீர்களா கேட்டிருந்தார்கள். நான் அதற்கான பதிலையும் அவர்களுக்கு வழங்கியிருந்தேன். எனக்கு எவ்வாறு அந்த கேள்வி இருந்ததென்றால், அதை என்னை ஒரு எச்சரிக்கும், எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற ஒரு விடயமாக இருந்தன. இந்த விடயம் தொடர்பாக இந்த விடயம் தெரிந்தவுடன் இதில் ஒரு காலதாமதம் ஏற்படுகின்ற போது இது தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருக்கு நான் தெரிவித்து அவர்களை அந்த இடத்துக்கு வரவழைத்து அவர் தன்னுடைய தந்தை இந்த வழக்கை கையாண்டபடியாக இதனுடைய பகுதியாக இது இருக்கலாம் என கூறியதன் அடிப்படையில் இதை கிருபா நிச்சயமாக நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யுங்கள் என்று கூறிய போதே அதற்கு முன்னரே எனக்கு இந்த விடயத்தினுடைய ஆபத்தும் இதனுடைய முடிவும் எனக்கு தெரியும். தெரிந்து கொண்டுதான் நான் இதில் கால் வைத்தேன். எனவே எந்த ஒரு விடயத்துக்கும் அஞ்சப்போவதில்லை. நீதியை நிலைநாட்டுவதற்கு என்னாலான அனைத்து பணிகளையும் நான் செய்வேன். அதில் மிகவும் தெளிவாக நான் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்ட விடயம் தொடர்பாக அவர்களிடம் நீங்கள் அதை கேட்கணும். ஆனால் என்ன பொறுத்தவரை ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும்.
இல்லை, நீங்கள் ஒரு வழக்காளியாக நீதிமன்றத்தில் இப்படியான விஷயங்களை முன்வைக்க முடியாதா?
இல்லை, சட்டத்தரணி ஊடாகத்தான் இது கையாளப்படுகின்றது என்றபடியால் நான் சட்டத்தரணியோட கலந்துரையாடித்தான் இது தொடர்பான விடயங்கள்.
சட்டத்தரணியோடு.
ஆனால் எனக்கு என்னை பொறுத்தவரையும் கடந்த கால அனுபவங்கள் இந்த சிஐடியின் விசாரணை இப்பொழுது என்ன எனக்கு தெரியாது.
இல்லை, இப்படி இப்படி
ஆனால் மட்டக்களப்பில் ஒரு போலீஸ் அதிகாரி படுகொலை செய்யப்பட்டதுக்கு முன்னாள் போராளியை குற்றவாளியாக்கி இவருடைய பின்னர் இப்பொழுது குற்றப்புலனாய்வு சிஐடியினர் தான் அந்த இதற்கான செய்தவர்களும் அதனை திருப்பி கண்டுபிடிக்கின்றார்கள்.
பின்னர்
அதே மாதிரி மட்டக்களப்பு ஒரு நீதிமன்றத்திலே சட்டக்கோவைகள் அறையில் இருந்த இது ஆவணங்கள் எரித்து அளிக்கப்பட்டன சம்பவங்கள் எல்லாம் கூறுகிறார்கள், ஊடகங்களூடாக வருகின்றது. எனவே இவர்கள் எந்த அளவுக்கு இதற்கான ஆற்றுகை செய்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் எம்மை பொறுத்தவரை, தமிழ் மக்களை பொறுத்தவரையும் ஒரு சர்வதேச நீதி விசாரணையே எமக்கு இதற்கான தீர்வை தரும் என நாங்கள் நினைக்கின்றோம்.
பல அரசியல் முகங்கள் இந்த செம்மணிக்குள்ளே வந்து போகின்றார்கள், செம்மணி மனித புதைகுழிக்குள்ளே வந்து போகின்றார்கள். தங்களை அடையாளப்படுத்துவதற்காக இவர்கள் வருகின்றார்களோ என்ற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியிலே இப்போது எழுந்திருக்கிறது. காரணம், ஆரம்ப கட்டத்தில் இதற்கு குரல் கொடுக்காத பல கட்சிகள் கூட இப்போது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். முகங்கள் கூட தங்களுடைய முகங்களை காண்பிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் நாங்கள் எல்லோருமே ஒன்றாக சேர்வோம், ஏதோ ஒரு நல்ல விடயத்திற்காக ஒன்றாக சேர்ந்தால் அது ஒரு சந்தோஷம்தான். அடுத்த கட்டமாக இந்த செம்மணி எப்படி நகரப்போகிறது, எப்படியான நகர்வுகளை செய்ய போறீங்க, அடுத்த கட்டம் என்ன?
இல்லை, நிச்சயமாக என்னை பொறுத்தவரையில் இந்த 7ஆம் தேதி கிருஷாந்தியினுடைய படுகொலை நாள் வருகின்றது.
ம் ம்
அந்த நாளில் ஒரு நிகழ்வை ஒருங்கிணைத்து அதனூடாக இந்த செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானம் தொடர்பான நகர்வுகளை செய்வதற்கு ஒரு பொதுவான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதனூடாக சட்டத்தரணிகளையும் கல்விமானங்களையும் சிவில் செயற்பாட்டாளர்களையும் உள்வாங்கியதான ஒரு அமைப்பு உருவாக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. இதுவரை அவ்வாறான நபர்களை பல பேரை நாங்கள் உள்வாங்கி இருக்கின்றோம். அவ்வாறு உள்வாங்கி இது ஒரு தமிழ் மக்கள் அரசியல்வாதிகள் என்ற இதை நாங்கள் விடுத்து அனைவரும் இந்த இடத்துக்கு வருகை இதனை ஒருங்கிணைத்து இது ஒரு பொதுவான தமிழர் இனவழிப்பு ஒரு செயற்பாடாக, அதாவது நாங்கள் ஒரு குற்றவியல் விசாரணைக்கு கொண்டு ICC கொண்டு போனால் அது 2002 வரையும் தான் அதனுடைய இதை பேசும். ஏன்னா 2002 அதுவும் இதுவரை இலங்கை கைச்சாத்திடவில்லை என்றபடியால் 96 இது தொடர்படுகின்றது. மண்டதீவை எடுத்தால் 90 தொடர்புகின்றது. இவ்வாறு நாங்கள் இந்த விடயங்களை தமிழர்கள் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு விடயங்களாக நாங்கள் நகர்த்தி கொண்டு போனால் அது 48 அதுக்கு முதல் வரையும் இது போய் நிற்கும். எனவே அது ஒரு இனவழிப்பற்கான எண்ணப்பாட்டத்தையும் தோற்றத்தையும் அதற்கான காரண காரியங்களையும் கூறி நிற்கும். எனவே ஒரு பொதுவான கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
7ஆம் தேதி
7ஆம் தேதி கிருஷாந்தியினுடைய விடயம் தொடர்பாக ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தப்படும். அது நான் நினைக்கிறேன் 5ஆம் தேதி அதற்கான முன்னகர்வு செய்யப்படும். இன்று அதற்கான ஒரு ஊடக சந்திப்பும் நிகழ்த்த இருக்கின்றோம். எனவே இதை பொதுவான கட்டமைப்பாக கொண்டு செல்வதன் ஊடாக அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு செயற்பாட்டில் நாங்கள் செயற்பாட்டுக்கு கொண்டு செல்லலாம். ஏனென்றால் இந்த வழக்கினுடைய விசாரணை உள்ளக ரீதியாக கொண்டு சென்று உள்ளக சில நபர்களை குற்றஞ்சாட்டி கூட இவர்கள் இதை நகர்த்தலாம். எனவே நாங்கள் ஒரு பொதுவான கட்டமைப்பினூடாக அதற்கான எதிர்வினையை ஆற்றுவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க இருக்கின்றோம்.
கிருபாகரன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், அதாவது ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லி. உண்மையிலே சந்தோஷமான விஷயம். ஏனென்றால் அரசியல் சாயம் என்ற விஷயத்தை நாங்கள் பூசி எல்லாத்தையுமே அரசியலாக்காம அதையும் தாண்டி தங்களுடைய சுய லாபங்களுக்காக இந்த விடயத்தை இழுத்து கொண்டு போகிறதும் அல்லது மடைமாற்றம் செய்கின்ற செயற்பாடுகளை தவிர்த்து கொள்வதற்காகவும் ஒரு செம்மணிக்காக ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படலாம். செம்மணியோடு தொடர்புபட்ட மனித புதைகுழிக்காக ஒட்டுமொத்தமாக ஒரு கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கலாம். அந்த கட்டமைப்பில் இந்த புதைகுழிகள் தொடர்பாக செயற்படுகின்ற நபர்களை நாங்கள் ஒன்றிணைக்கலாம், சட்டவாளர்களை ஒன்றிணைக்கலாம். அதே மாதிரி நிதி தொடர்பான விடயங்களை கையாளுகின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கலாம். வெளிநாடுகளில் போய் பேச்சுவார்த்தைகளோ அல்லது சந்திப்புகளோ மேற்கொள்ளக்கூடிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கலாம். இப்படியான ஒரு கட்டமைப்போடு கூடிய ஒரு குழு ஒன்று உருவாகின்ற பட்சத்திலே இதை வைத்துக்கொண்டு யாருமே அரசியல் செய்ய முடியாது அல்லது இந்த பொருளை மடைமாற்றம் செய்ய முடியாது, இந்த செம்மணி என்ற அந்த விடயத்தை மடைமாற்றம் செய்ய முடியாது. இது ஒரு நல்ல முயற்சி. உண்மையிலே அவருக்கான வாழ்த்துகள். சிறப்பாக இது உருவாக்கப்பட வேண்டும், அதான் எல்லோருடைய விருப்பம். ஏனென்றால் எங்களுடைய தமிழர் தாயகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய படித்த நபர்கள் இருக்கிறார்கள், இதில் அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள், துறை சார்ந்த நபர்கள் நிறைய இருக்கிறார்கள். அப்போ அப்படியானவர்கள் எல்லாம் இந்த இடங்களில் ஒன்றிணைய வேண்டும், இந்த அமைப்பு மூலமாக ஒன்றிணைய வேண்டும். அதுதான் அவருடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. இறுதியாக இந்த விடயத்தோடு நாங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம் நிகழ்ச்சியை. கிருபாகரன், உங்களுக்கு பயம் இல்லையா?
இல்லை, என்னென்னு சொன்னால் பயம் என்பது என்ற அகராதியிலும் இல்லை. ஆனால் நீதிக்கு பயப்படுவேன், சமூகத்துக்கு பயப்படுவேன். என்னை பொறுத்தவரையில் அராஜகங்களுக்கும் அட்டூழியங்களுக்கும் மிரட்டல்களுக்கும் பயப்படுகின்ற இடத்தில் நான் இல்லை. இருந்திருந்தால் இந்த விடயத்தை என்னால் தொட்டிருக்கவே முடியாது. என்னை பொறுத்தவரையில் இன்று அந்த எண்பு தொகுதிகள் இந்த சாட்சியங்களாக வந்து வரலாறு பேசுகின்றதென்றால் அதனுடைய செயற்பாட்டை எதிர்கால எண்பு தொகுதிகளாக ஆகக்கூடிய இந்த அச்ச உணர்வை மீறி செயற்பட்டால் மட்டும்தான் அதற்கான நீதியான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும். இல்லது இந்த நீதியும் எவ்வாறு 96 கிரிசாந்தி படுகொலையில் 11 பேர் குற்றஞ்சாட்டப்பட்டு 6 பேருக்கு மட்டும் தண்டனை வழங்கப்பட்டு இருவர் மரணித்தார்கள் என்ற அடிப்படையிலும் ஒருவர் தப்பினார் என்ற அடிப்படையிலும் இருவருக்கு பொது மன்னிப்பு என்ற அடிப்படையிலும் எவ்வாறு 11 பேருடன் மட்டுப்படுத்தப்பட்டதோ, எவ்வாறு செம்மணி படுகொலை என்பது சில அதிகாரிகளுடன் 20 வரையான அதிகாரிகளுடன் 35 வரையான அதிகாரிகளுடன் மட்டுப்படுத்தப்பட்டதோ அவ்வாறு மட்டுப்படுத்தப்பட்டுவிடும். எனவேதான் இதற்காக துணிந்து எந்த அச்சமும் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நடப்பது நடக்கட்டும். நான் கேட்டு இந்த பூமியில் வந்து பிறக்கவில்லை. நான் கேட்டு இந்த பூமியை விட்டு போகாமல் இருக்க போவதில்லை. அதற்குள் இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு வீத தீர்வை எட்டுவதற்கான ஒரு ஆக்கபூர்வமான நடவடிக்கையை எடுத்தால் அந்த என்னுடைய இறப்பு கூட மிகவும் சந்தோஷமான இறப்பாக இருக்கும் என நான் கருதுகிறேன்.
ஒருவருடைய இறப்பு கூட வரலாறாக மாற வேண்டும். அப்படி நினைக்கின்றவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த வரலாற்றிலே நல்ல விஷயங்கள் பேசப்பட வேண்டும். அப்படியான மனம் படைத்தவர்களும் இருக்கிறார்கள். நன்றி உறவுகளே, மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் தர்மராஜா பிரவீன். நன்றி. மீண்டும் இன்னொரு உண்மை சம்பவத்தோடு சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.
உண்மைகள் பேசட்டும். இங்கே மறைக்கப்பட்ட வரலாறுகளும் அழிக்கப்பட்ட குரல்களும் பேசுகின்றன.